சீலாவும் வந்து சிறைச்சாலையிலே அடைக்கப்படுகிறார்கள். நீங்க வந்து இதனுடைய முன்பான உள்ள வசனங்களை வாசிப்பீர்கள் என்னால் ரொம்ப அழகா இருக்கும். அவருடைய கைகள் கால்கள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த சிறைச்சாலையில அவர்களுக்கு என்ன ஒரு மகிமை வந்துச்சுன்னா, ஒரு துதியின் அபிஷேகத்தை ஆண்டவர் அவங்க மேல கட்டளையிட்டார். உடனே இவங்க என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கை கால கட்டப்பட்டிருக்கு, ஆனா வாய் வந்து கர்த்தரை துதிக்கிறது மாதிரி இருக்குல்ல, வாயை யாராலையும் கட்டி போட முடியல. அதனால இவங்க அந்த சிறைச்சாலையில கர்த்தரை துதிக்கிறாங்க. கர்த்தரை துதிச்ச உடனே அவருடைய கட்டுகளிலிருந்து விடுதலை உண்டாகிறது. சிறைச்சாலை கதவுகள் திறக்கிறது. அங்கே இருக்கிற சிறைச்சாலை அதிகாரி வந்து கதவு திறந்திருக்கிறத பார்த்த உடனே அவன் வந்து தன்னை சூசைட் பண்ணிக்கிறதுக்காக கத்தி எடுத்துட்டு வரான். இல்லை இல்லை, இனி உனக்கு எந்த கேடும் செய்யாதே. நீங்கள் 25வது வசனத்தில் வாசிக்கும் போது, நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். அடுத்த வசனம், சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாய் பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. ஹல்லேலூயா. கர்த்தரை துதிச்ச உடனே சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் அசைந்தது, பூமி அசைந்தது, சிறைச்சாலை கதவுகள் திறவுண்டது, கட்டுகளெல்லாம் கழண்டு விழுந்தது.